Trichy Srirangam Kaveri பாலத்தின் புதிய பாலம் அமைக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இடத்தில் பழைய பாலத்தின் முன்னுள்ள சாலையில் மண் அரிப்பு ஏற்பட்டுள்ளதால் தற்காலிகமாக மணல் மூட்டைகள் அடுக்கி பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. திருச்சி முக்கொம்பு அணை வரை அகண்ட காவிரியாக பாய்ந்து வரும் காவேரி முக்கொம்பு அணையிலிருந்து காவிரியாகவும் கொள்ளிடமாகவும் பிரிகிறது. இந்த இரண்டு ஆறுகளுக்கும் இடையே ஸ்ரீரங்கம் தீவு போல் அமைந்துள்ளது. ஸ்ரீரங்கம் பகுதியில் பொது இடங்கள் மற்றும் சாலைகளிலிருந்து வெளியேறும் மழைநீர் மற்றும் உபரி நீர் காவிரி பாலத்தின் மேல்புறம் வழியாக பாய்ந்தோடி காவிரி ஆற்றில் கலக்கும் வகையில் வடிகால் வாய்க்கால் அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீரங்கம் பகுதியில் சமீபத்தில் பெய்த மழையால் பெருக்கெடுத்த தண்ணீர் வடிகால் வழியாக காவிரி ஆற்றில் கலந்தபோது மாம்பல சாலையை ஒட்டிய பகுதியின் பாலத்தின் அருகே புதிய பாலம் அமைப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இடம் தற்போது பயன்பாட்டில் உள்ள சாலையில் மணல் அரிப்பை ஏற்படுத்தியது. பாலத்தை ஒட்டிய அணுகு சாலையின் மேல் பகுதியில் மணல் அரிப்பு ஏற்பட்டுள்ளதால் தற்காலிகமாக சீரமைப்பு பணி மேற்கொள்ளப்பட்டது. முதல் கட்டமாக பாலத்தை ஒட்டிய கரைப்பகுதியை பலப்படுத்தும் வகையில் சவுக்கு மரங்கள் நட்டு மணல் மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: காவிரி பாலத்தை ஒட்டிய வடிகால் வாய்கள் கரைப்பகுதியில் எழுபது மீட்டர் நீளத்திற்கு வலுவூட்டும் பணி நிறைவடைந்துள்ளது. பாலம் பாதுகாப்பாக உள்ளது. வரும் நாட்களில் அதிக மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாலும் காவிரி ஆற்றில் அதிக அளவு நீர்வரத்து இருக்கும் என்பதாலும் கரையை பலப்படுத்துவது பாலத்தின் அணுகு சாலைக்கு பாதுகாப்பானதாக இருக்கும். தற்போது உள்ள பழைய காவிரி பாலத்தின் அருகே நூற்றி ஆறு கோடி ரூபாயில் புதிய நான்கு வழி பாலம் அமைக்கப்பட உள்ளது. புதிய பாலம் கட்டும்போது மணல் அரிப்பு ஏற்பட்ட பகுதிகள் நிரந்தரமாக சரி செய்யப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.